Chess விளையாட்டின் தாயகம் இந்தியா. சுமார் ஆயிரத்து எழுநூறு ஆண்டுகளுக்கு மேல் சதுரங்கம் பழமையான விளையாட்டு என்று வரலாற்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். மன்னர் காலத்தில் எதிரிகளை யுக்தியால் வீழ்த்தி வெற்றி பெற பின்பற்றப்பட்ட போர் முறைகளுக்கு இணையானதுதான் செஸ் விளையாட்டின் காய் நகர்த்தல்கள். யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, தேர்ப்படை என நான்கு வகை சேனைகளை மையமாக கொண்டு முந்தைய காலத்தில் அரசர்கள் ஆடத் தொடங்கியதால் சதுரங்கம் என்று பெயர் வந்தது. இந்தியாவை பொறுத்தவரை சதுரங்க விளையாட்டு பல நூற்றாண்டுகளாக விளையாடப்பட்டாலும் இந்தியாவிலிருந்து செஸ் கிராண்ட் மாஸ்டர் இல்லை என்ற ஏக்கத்தை தீர்த்தார் தமிழ்நாட்டைச் சேர்ந்த விஸ்வநாதன் ஆனந்த். இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டில் விஸ்வநாதன் ஆனந்த் உருவான பிறகே அவரை அங்கமாக வைத்து அடுத்தடுத்த கிராண்ட் மாஸ்டர்கள் உருவாகினர். இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டர் மட்டுமல்ல, முதல் மற்றும் ஐந்து முறை உலகச் சாம்பியனும் விஸ்வநாதன் ஆனந்த் தான். இந்தியாவை பொறுத்தவரை எண்பத்தி ஐந்து கிராண்ட் மாஸ்டர்கள் உள்ள நிலையில் தமிழ்நாட்டிலிருந்து மட்டும் முப்பத்தி ஓரு கிராண்ட் மாஸ்டர்கள் உலக வரைபடத்தை வியப்படையச் செய்துள்ளனர். விஸ்வநாதன் ஆனந்தில் தொடங்கிய தமிழ்நாட்டின் செஸ் பயணம் இன்று திராவிட மாடல் அரசால் செஸ் விளையாட்டில் இந்தியாவின் தலைநகர் மட்டுமல்ல, உலகிற்கே வழிகாட்டியாக நிமிர்ந்து நிற்கிறது. செஸ் ஒலிம்பியாட் மூலம் உலகை திரும்பி பார்க்க வைத்த தமிழ்நாடு அரசு தற்போது பதினெட்டு வயதில் இளம் சாம்பியன் குகேஷை உலகிற்கு அறிமுகப்படுத்தியுள்ளது.
தமிழ்நாடு வந்து இப்போது இந்தியாவில் மட்டும் தலைநகரம் சொல்ல முடியாது. இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ப்ராபப்ளி வேர்ல்டுக்குமே தலைநகரம் மாதிரி வந்துட்டுருக்கு. குகேஷ் அவர்கள் உலக சாம்பியன்ஷிப் போட்டியை வென்றிருக்காரு. உலகத்திலேயே குறைந்த வயதிலேயே இதை வின் பண்ணி ஹிஸ்ட்ரி சாதனை படைச்சிருக்காரு. லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக பார்த்தோம்னா நிறைய இன்டர்நேஷ்னல் காம்படிஷன்ஸும் நம்ம தமிழ்நாட்டில் நடந்துகிட்ருக்கு. போன வருஷம் வந்து சென்னை மாஸ்டர்ஸ் போட்டி நடந்தது. அதில் வின் பண்ணி தான் குகேஷ் அவர்கள் வந்து கேண்டிடேட்ஸ்க்கு குவாலிஃபை ஆகி இந்த உலக சாம்பியன்ஷிப் போட்டி விளையாடுறதுக்கான தகுதியை பெற்றார். அந்த போட்டி வந்து நடக்கலைன்னா டிசம்பர் மாதத்தில் குகேஷ் வந்து இப்போ வேர்ல்டு சாம்பியனாக இருக்க முடியாது. அட் the same time யாராவது அச்சீவ் பண்ணால் அதுக்கான கேஷ் அவார்டும் வந்து தமிழ்நாடு அரசு வந்து உடனே கொடுத்துட்றாங்க. பிளேயர்ஸ்க்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. ப்ளஸ் அவங்களுக்கு அது ஒரு ஃபினான்ஷியல் ஹெல்ப்பாகவும் இருக்குது. ஸோ தமிழக முதல்வருக்கும் தமிழக ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டருக்கும் சதுரங்க வீரர்களின் சார்பாக நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
தமிழ்நாடு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் சதுரங்கத்திற்கு தரும் முக்கியத்துவத்தால் எதிர்காலத்தில் அதிக சாம்பியன்கள் உருவாக சிறந்த களமாக தமிழ்நாடு மாறியுள்ளது என்று கூறுகிறார் இந்தியாவின் முதல் கிராண்ட் மாஸ்டரும் ஐந்து முறை உலக சாம்பியனுமான விஸ்வநாதன் ஆனந்த்.
ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்தியாவுக்கு ரெண்டாவது வேர்ல்ட் சாம்பியன், தமிழ்நாட்டுக்கு ரெண்டாவது வேர்ல்ட் சாம்பியன், அதுவும் பதினெட்டு வயசுலேயே ரெக்கார்ட் ஹோல்டர். நம்ம ஊரில், நம்ம தமிழ்நாட்டில் இவ்வளோ பேர் சதுரங்கம் ஆடுறாங்கன்னு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. எதிர்காலம் ரொம்ப பிரமாதமாக இருக்க போகுது. தமிழ்நாட்டு அரசும் சதுரங்க கம்யூனிட்டியும் சேர்ந்து வேலை செஞ்சு இன்னும் அதிகமாக யங்ஸ்டர்ஸ் விளையாட ஆரம்பித்தா அது அதான் ப்ராக்ரஸ் வரப்போகிறது. முழு சென்னையில் நம்மளுக்கு ஒலிம்பியாட் நடக்க போகிறது, அதை கொண்டாடலாம். வேறு எல்லா ஊர்லேயும் ரெண்டு மூணு வருஷம் கிடைக்கும். இங்கே நாலு மாதத்தில் அவங்க ஆர்கனைஸ் செஞ்சது ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது.
இந்தியாவின் ஸ்போர்ட்ஸ் கேபிட்டல் என்று சொல்லும் அளவிற்கு விளையாட்டுத் துறையில் வளர்ந்து வருகிறது தமிழ்நாடு. அண்மையில் உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற குகேஷின் வெற்றியே இதற்கு சான்று. அனைத்து வகை விளையாட்டிலும் எதிர்கால சாம்பியன்களை உருவாக்கும் பயணத்தை நோக்கி வீறு நடை போடுகிறது திராவிட மாடல் அரசு.